அம்மன் சிலைக்கு பேண்ட் சட்டை போட்டுவிட்ட ஒரு பொண்ணோட கதை தான் இது. இந்த கிராமத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலுக்கு யாருமே போக மாட்டாங்க. அங்கே இருக்கிற அம்மன் சிலை ரொம்பவே கோவமாக இருந்தாங்க. அதனால தான் அப்போ அந்த ஊருக்கு புதுசாக ஒரு பொண்ணு வர இந்த கதையெல்லாம் கேட்டு, நீங்கள் ஏன் அம்மன் பார்த்து போய் போடுறீங்க, நான் அந்த அம்மனுக்கு போய் பேண்ட்டு சட்டையை போட போகிறேன், அம்மனை மாடர்ன் அம்மனை ஆக்க போகிறேன் அப்படின்னு மாத்திரன்னு சொல்லி அந்த கோயிலுக்குள்ளே பேண்ட்டு சட்டையை எடுத்துகிட்டு உள்ளே போயிருக்கா. உள்ளே போன அவ அந்த அம்மனுக்கு பேண்ட்டையும் சட்டையும் மாட்டி விட்டுறா. மாட்டி விட்ட உடனே கோயிலுக்குள்ள இந்த தீபம் எல்லாமே தானாக எரிய ஆரம்பிச்சிருக்கு. அவள் பயந்துக்கிட்டு அந்த விளக்கெல்லாம் அணைக்க போயிருக்கா. அணைச்சிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த அம்மன் சிலை அங்கே இல்லை. அதுக்கப்புறமா அவள் பின்னாடி ஏதோ ஒரு நிழல் நிற்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அடுத்த செகண்டே அந்த பொண்ணோட உடம்புல இருந்த சட்டெல்லாம் கிழிஞ்சி கீழே விழ ஆரம்பிச்சுது. அப்போ அந்த பொண்ணு ரொம்பவே அலற ஆரம்பிச்சு. ஆனால் காப்பாற்ற யாரும் வரல. ஏன்னா அந்த கோயில் காட்டுக்குள்ள அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கோயிலை விட்டு வெளியில் வந்து அங்கே இருந்த பெரிய இலைகளை வச்சு தன்னோட உடம்ப மறைச்சிருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கா. உட்காந்து அந்த பொண்ணு அதே இடத்துல சிலையாவே மாறிட்டா. மறுநாள் காலையில் அந்த அம்மன் சிலை அதே இடத்துல வந்திருக்கு புடவையோட. அதுக்கப்புறமா அந்த கோயிலுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸோட யாருமே போகிறது கிடையாது. பெண்களும் ஆண்களும் புடவையும் வேஷ்டியோட மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே போகவே முடியும்.